பாலைவனமாக இருந்த என்னை பூஞ்சோலைக்குள்ளே சேர்த்து வண்ண வண்ண பூக்களாய் பூக்க உரம் என்னும் கல்வியை கொடுத்த அனைத்து ஆசிரிய பெருமக்களுக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். அம்மாவை விட்டு பிரிந்து பள்ளிக்கு போகவே இல்லை என்று கதறின நாட்களை நினைக்கின்றேன். அன்போடும் அரவணைப்போடும் பாசத்தோடும் எனக்கு உணவு ஊட்டி என் மழலை சொற்களை ரசித்து கேட்டு எனக்கு பேச கற்றுக் கொடுத்தும் என் கைகளை பிடித்து எழுத்துக்களை எழுதி தந்தவர்கள் என் முன்பள்ளி ஆசிரியர்கள். தமிழ் மொழியின் மீது உள்ள பற்றுதலால் எங்களுக்கு அம்மா என்ற உறவால் தமிழ் மொழியை கற்பித்து இலக்கிய காதல் கதைகளை சொல் நயத்தோடும் முகபாவனையோடும் சொல்லித்தந்த தமிழ் ஆசிரியைகள். ஆங்கிலம் பேச தடுமாறி நின்றபோது பேச பேச வந்துவிடும் என்று எங்கள் பேச்சை கேட்டு அவ்வளவுதான் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆங்கில ஆசிரியர்கள். கணக்கு கடினம் என்று நினைத்த நேரங்களில் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு படிப்படியாக எளிதாக்கி கணக்கு ஆசிரியர்கள். அறிவியலை அதிசயித்து பார்த்து நின்றபோது ஆராய செய்தவர்கள் எங்கள் அறிவியல் ஆசிரியர்கள். வரலாற்றை ரசித்து படிக்க கடந்த காலங்களுக்கே எங்களை அழைத்துச் சென்று வரலாற்று ஆசிரியர்கள். சுத்தம் சுகாதாரம் என்பதனை கற்றுக் கொடுத்து ஒதுங்கி நின்ற என்னை ஒரு அணியோடு சேர்த்து விளையாட ஊக்கமளித்த என் உடற்பள்ளி ஆசிரியர்கள். இப்படி என் இதயத்தை தொட்ட இப்படிப்பட்ட எத்தனை வகுப்பு சூழல்கள் நினைவுக்கு வந்து போகின்றது. பிரம்பினால் என் அடி வாங்கி என் கைகள் வீங்கி முழங்காலில் நின்ற நாட்களை நினைத்து பார்க்கின்றேன். வீட்டு பாடங்களை எழுதாமல் ஏமாற்றிய நாட்கள் ஞாபகம் வருகிறது. எனக்கு ஏட்டுக் கல்வியோடு நின்று விடாமல் ஆற்றல், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி என்னும் திறமைகளை கொண்டு சிறந்த குடிமக்களாக என்னை உருவாக்கியவர்கள்தான் என் ஆசிரியர்கள். இப்படியாக என்னை செதுக்கி என்னை பக்குவப்படுத்தி மிக உயரமான சிகரங்களில் என்னை அமர செய்தவர்கள் என் பள்ளி ஆசிரியர்கள். மதிப்பு மிக்க ஆசிரியர்கள் மீது கொண்டு இருக்கும் பேரன்பும் மரியாதையும் எப்பொழுதும் இருக்கும். ஆசிரியர்கள் அனைவருக்கும் என் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன்.